தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். ஆதி மனிதன் தமிழன், ஆதிமொழி தமிழ்மொழி. ஆதியில் மனிதன் வழிபட்ட தெய்வம் மூதாதையர் வழிபாடு. யாதும் ஊரே யாவரும் கேளீர் எனும் கணியன் பூங்குன்றன் கூற்று உண்மை. Kumarikandam என்பது இந்திய பெருங்கடலில் அமைந்துள்ள இந்தியாவின் தெற்கே இருந்ததாகவும், இது பண்டைய thamilar நாகரிகத்துடன் தொடர்புடைய ஒரு முக்கியமான நிலப்பகுதியாகவும், Kumarikandam, Kumari nadu என்று வேறு பெயர்களாலும் இப்பகுதி அழைக்கப்படுகிறது. இந்த வீடியோல Kumarikandam பற்றிய சங்ககால ஆதாரங்களும் பிற நாட்டினருடைய பழங்குடி இனத்தவருடைய ஆதாரங்களும் இன்றைய தமிழ் அறிஞர்களின் கருத்துக்கள். அடுத்த வீடியோ பதிவில் பிற நாட்டவரின் kandam முதல் leamuriya kandam வரை ஆய்வு செய்த தகவல்களும் போடப்படும். பத்தொன்பதாம் நூற்றாண்டில் ஐரோப்பிய மற்றும் அமெரிக்க அறிஞர்களின் leamuriya என்று அழைக்கப்படும் ஒரு மூழ்கிய kandam இருந்திருக்கலாம் என்று ஊகித்தனர். ஆப்பிரிக்கா, ஆஸ்திரேலியா, இந்தியா மற்றும் மடகாஸ்கர் நாடுகளுக்கிடையே காணப்படும் புவியியல் மற்றும் பிற ஒற்றுமைகளை தொடர்பு படுத்தி விளக்க முயன்றபோது அவர்களுக்கு இச்சிந்தனை தோன்றியது. பண்டைய தமிழ் இலக்கியங்களில் விவரிக்கப்பட்டுள்ளபடி தங்கள் நிலப்பகுதிகளில் உலாவிய பாண்டியர்களின் புராண கதைகளுடன் ஒத்துப்போவதால் இது நம் Kumarikandam என்றனர். தமிழ் மொழி மற்றும் கலாச்சாரத்தின் பழங்காலத்தை நிரூபிக்க உதவும் Kumarikandam தமிழர்களின் நாகரிகத்தின் தொட்டில். கடைச்சங்கத்தில் குமரியாறு மற்றும் பஃறுளி ஆறு உற்பத்தியான மேருமலை இருந்ததற்கான சாத்தியக்கூறுகள் சீன பழங்கதைகளில் கூட தென்படுகின்றன. பாண்டிய மன்னன் ஒருவன் தங்கச் சுரங்கங்களை தோண்ட சீன அடிமைகளை பயன்படுத்தினான். அவர்களை பொன் தோண்டி எறும்புகள் என இலக்கியம் கூறுகிறது. மேருவைச் சேர்ந்த காகமும் பொன்னாம் என்ற பழமொழியும் உண்டு. பொது ஆண்டு ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது முதல் ஆயிரத்தி நானூற்றி இருபது காலப்பகுதிகளில் வாழ்ந்த கச்சியப்ப சிவாச்சாரியார் சிகந்த புராணம் என்ற வடமொழி காவியத்தை தமிழில் கந்த புராணம் என்ற பெயரில் எழுதினார். இக்காவியத்தில் Kumarikandam என்ற சொற்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளன. முருகனின் இலக்கிய பெயர் குமரவேல் பாண்டியன். குமரனின் மனைவி குமரியாதலால் இந்த kandam Kumarikandam என பெயர் பெற்றிருக்கலாம் என்றனர். கந்த புராணத்தில் இடம்பெற்றுள்ள அண்டகோச படலத்தில் உலகம் என்பது கண்டங்களால் ஆனது. இக்கண்டங்களில் பல பேரரசுகள் இருந்தன. இப்பேரரசுகளில் ஒன்று பரதன் என்ற மன்னனால் ஆளப்பட்டது. அவனுக்கு எட்டு மகன்களும் ஒரு மகளும் இருந்தனர். பரதன் தன்னுடைய பேரரசுகளை ஒன்பது பகுதிகளாக பிரித்து நிர்வகித்தார். பரதனின் மகள் குமரியால் ஆளப்பட்ட பகுதி Kumarikandam. Kumarikandam பூமியில் ஒரு சிறந்த பேரரசாக கருதப்பட்டது.
கந்த புராணம் உண்மையில் Kumari கண்டத்தை தமிழர்கள் வசிக்கும் இடமாகவே விவரிக்கிறது. அங்கிருந்தவர்கள் முருகனை வழிபாடு செய்ததாகவும், மேலும் கந்த புராணத்தின்படி குடிலை, சிவை, உமை, தரணி, சுமனை, சிங்கை மற்றும் Kumari என்று ஏழு ஆறுகள் ஓடியதாகவும் தெரிகிறது. leamuriya, இலை முறி, இலை என்றால் வம்சம், முறி என்றால் அழிந்த, அதாவது அழிந்த வம்சம் வாழ்ந்த இடம். leamuriya என்ற பெயர் மூலம் தமிழ் என்பதற்கு மேலுள்ள பெயர் திரிவே சான்று. தேவநேய பாவாணர் முதலானோர் இந்த Kumari கண்டத்தில்தான் மாந்தர்களும் தமிழர்களும் முதன் முதலில் தோன்றினாரென்று எழுதியுள்ளார். பண்டைய மற்றும் இடைக்கால தமிழ் படைப்புகள் பலவற்றில் இருந்த tamilanin நிலப்பகுதி பற்றிய புராண ஆவணங்கள் கடலில் மூழ்கி மறைந்தன. பாண்டிய பேரரசு கடல் கோளால் அழிந்தது பற்றிய விளக்கமான குறிப்புகளை சமகால இலக்கியமான இறையனார் அகப்பொருளில் காணலாம். இறையனார் அகப்பொருள் உரையில் விரிவாக ஆண்ட அரசர்களின் வரிசை, தமிழ் அவையில் இருந்த புலவர்களின் வரிசை, இதுபோல செய்திகள் தமிழ் இலக்கியத்தில் வேறு எங்கும் இல்லை. நக்கீரரால் கூறப்பட்டிருந்த இந்த கருத்து முதல் நூற்றாண்டைச் சேர்ந்தது. ஆரம்பகால தமிழ் வம்சத்தைச் சேர்ந்த பாண்டிய மன்னர்கள் மூன்று தமிழ்ச் சங்கங்களை நிறுவியதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. முதல் தமிழ்ச் சங்கம் தென்மதுரையில் நாலாயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னர் மலர்ந்தது என்றும், அகத்தியர் உள்ளிட்ட ஐநூத்தி நாற்பத்தி ஒன்பது புலவர்கள் அச்சங்கத்தில் அமர்ந்து தமிழ் ஆய்ந்தனர் என்றும், கடவுளர்களான சிவன், முருகன், குபேரன் ஆகியோர் தலைமையில் அச்சங்கம் செயல்பட்டது என்றும் அதில் குறிப்புகள் காணப்படுது. அதன் பிறகு மூவாயிரத்தி எழுநூறு ஆண்டுகள் கால அளவில் இரண்டாம் தமிழ்ச் சங்கம் கபாடபுரத்தில் மலர்ந்ததாகவும், அகத்தியர் உள்ளிட்ட ஐம்பத்தி ஒன்பது புலவர்கள் அங்கிருந்து மொழிப்பணி ஆற்றியதாகவும் இறையனார் அகப்பொருள் கூறுகிறது. இவ்விரு சங்கங்களிலும் இயற்றப்பட்ட நூல்கள் அனைத்தும் கடல்கோளால் அழிந்துபட்டன என்றும் இதன் வழி அறியலாகிறது. உத்தர மதுரையில் தோன்றிய மூன்றாவது சங்கமான கடைச்சங்கம் ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பது ஆண்டுகள் இருந்ததாக கூறப்படுகிறது. இரண்டாம் சங்கம் இருந்த காலத்தில் கபாடபுரம் என்ற தலைநகரம் முழுகிய பின்னரும் Kumari ஆறு இருந்ததென்பதை தொல்காப்பிய சிறப்பு வரி வடவேங்கடந்தென்குமரி குறிப்பதாக கருதுகின்றனர்.
தெனாஆ துருகொழு குமரியின் தெற்கும் குமரியம் பெருந்துறை யாயிரை மாந்தி புறநானூற்றிலும் மலிதிரை யூர்ந்து தன் மண்கடல் ஒவ்வலின் மெலிவின்றி மேற்சென்று மேவார் நாடிடம் பட கலித்தொகையிலும் பழம் பாண்டிய நாட்டை கடல் கொண்டதை குறிக்கின்றது என்பர். இவ்வாறு மொத்தம் நான்கு கடல் கோள்களால் நிகழ்ந்ததாக கருதுகின்றனர். இறையனார் அகப்பொருள் உரையில் கூறியுள்ளது உண்மையாக இருப்பின் தமிழர்களின் இலக்கிய காலம் சுமார் பொது ஊழி காலத்திற்கு முன் பத்தாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் வரை இருக்கும். கடலில் மூழ்கிய குமரி கண்டத்தின் பரப்பு குறித்த தகவல்கள் பதினைந்தாம் நூற்றாண்டைச் சேர்ந்த சிலப்பதிகாரத்தில்தான் முதல் முதலில் குறிப்பிடப்படுகிறது. சிலப்பதிகாரத்தில் தன்னள வரசர் குணர்த்தி வடிவேலெறிந்த வான்பகை பொறாது பஃறுளி ஆற்றுடன் பன்மலை அடுக்கத்துக் குமரி கோடுங் கொடுங்கடல் கொள்ள வடதிசை கங்கையும் இமயமும் கொண்டு தென்றிசையாண்ட தென்னவன் வாழி சிலப்பதிகாரத்தில் கூறப்பட்டுள்ளது. பாண்டியனை வாழ்த்தும் பொழுது இந்த சிலப்பதிகார தொடருக்கு அடியார்க்கு நல்லார் எனும் உரையாசிரியர் கொடுக்கும் விரிவான விளக்கத்தில் தென்பாலி முகத்திற்கு வடவெல்லையாகிய பஃறுளி எனும் ஆற்றிற்கும் Kumari என்னும் ஆற்றிற்கும் இடையே எழுநூற்று காவதவாறும் இவற்றின் நீர்மலிவானன மலிந்த ஏழ்திங்க நாடும் ஏழ்மதுரை நாடும் ஏழ் குணக்காரை நாடும் ஏழ் பின்பாலை நாடும் ஏழ் முன்பாலை நாடும் ஏழ் குன்ற நாடும் ஏழ் குறும்பனை நாடும் எனும் இந்த நாற்பத்தி ஒன்பது நாடும் Kumari கொல்லம் முதலிய பன்மலை நாடும் காடும் நதியும் பதியும் தடநீர் Kumari வட பெருங்கோட்டின் காரும் கடல் கொண்டொழி தலார் குமரியாகிய வௌவமென்ற உணர்க. இக்கண்டம் நாற்பத்தி ஒன்பது பிரதேசங்களாக பிரிக்கப்பட்டு ஏழு பிரிவுகளில் வகைப்படுத்தப்பட்டது என்றும் அறிய முடிகிறது. நன்னீர் பஃறுளி மணலிலும் பலவே புறநானூற்றிலும் அகில திரட்டு அம்மானை எனும் ஐயாவழி நூலில் Kumari நூற்றி ஐம்பத்தி ரெண்டு மைல்கள் தெற்காக விரிந்திருந்தது என்றும் அதில் பதினாறாயிரத்தி எட்டு வீதிகள் இருந்ததென்றும் கூறப்பட்டிருக்கிறது. இடைச்சங்கத்தின் தலைநகரம் கபாடபுரத்தில் இருந்ததற்கான அடையாளங்கள் இராமாயணத்தில் தென்படுகின்றன. வால்மீகி தமிழ்ச்சங்கத்தில் உறுப்பினராய் இருந்தார் என்றும் கூறப்படுகிறது. இராமாயணத்தின் காலம் பொது ஊழி காலத்திற்கு முன் நாலாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் முதல் நாலாயிரம் ஆண்டுகள் வரையும், இடைச்சங்கத்தின் காலம் பொது ஊழி காலத்திற்கு முன் ஐயாயிரத்தி முன்னூறு ஆண்டுகள் முதல் ஆயிரத்தி அறுநூறு ஆண்டுகள். எனவே இரண்டு காலங்களும் ஒத்துப்போகின்றது. திருவிளையாடல் புராணம் படி அனந்தகுண பாண்டியன் என்ற பாண்டிய அரசனின் ஆட்சியில் ராமன் ராவணன் மீது படையெடுப்பு நடத்தினான் என்று இருக்கிறது. சின்னமனூர் செப்பேடுகளில் தசமுகன் சார்பாக சந்து செய்தி என்ற பெயர் தெரியாத பாண்டிய மன்னனை குறிப்பிட்டுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. அடுத்தது பிற நாட்டவருடைய பழங்குடி இனத்தவருடைய ஆதாரங்களில் குமரி கண்டத்தை பற்றி ஏதாவது ஆதாரம் இருக்கிறதா என்று பார்க்கலாம். சுமேரிய மொழியில் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு பயன்படுத்தப்பட்ட வாக்கியமான கிரியகி பட்டுரியா என்ற வாக்கியமே leamuriya, அதாவது Kumari kandam ஆகும். இதில் அக்கால தமிழ் உச்சரிப்பு. சுமேரிய நாகரிகத்தில் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே Kumari kandam என்ற வார்த்தை இருந்ததை இதை கொண்டு அறியலாம். உலகில் முதன் முதலில் எழுதப்பட்ட மொழி சுமேரியம் என்றும் அது பொது ஊழி காலத்திற்கு முன் மூவாயிரத்தி நூறு ஆண்டுகள் எழுத்து மொழியாய் வழங்கியதற்கு சான்றுள்ளதென்றும் பிரித்தானிய கலைக்களஞ்சியத்திற் கூறப்பட்டுள்ளது. தமிழகத்தினின்று சென்ற ஒரு கூட்டத்தாரே சுமேரியரின் முன்னோர் என்ற கருத்தும் உள்ளது. அமெரிக்காவின் செவ்விந்தியரான தொல்குடி மக்கள் தலைவன் மாயன் சுவடிகளை ஆராய்ந்த அறிஞர் ஒருவர் மூ எனும் பழம்பெரும் kandam ஒன்று இருந்தது பற்றியும் அது மூழ்கிய போது தப்பி வந்தோர் மாயன் நாகரிகத்தை உருவாக்கியதாகவும் கூறியுள்ளதை எடுத்துரைக்கின்றார். மூ என்பது மூத்த, முற்பட்ட, பழைய, தொன்மையான எனும் பொருள் கொண்டது. தொல் பழங்காலத்து தமிழ் இனத்துக்கு பெருமை சேர்க்கும் மலையுடன் தொடர்புடைய வாழ்வினரான நாகர்களின் நாகரிகம் என்றோ குமரிக்கண்ட மாந்தர் நாகரிகம் என்றோ மூ நாகரிகத்தை கருதுகின்றார்கள். மயன் எழுதியதாக கருதப்படும் ஐந்திரம் எனும் நூலில் Kumari மாபெரும் நிலமாக இருந்ததென்றும் பெருமலையிலிருந்து பல்துளி ஆறு வருகிறதென்றும், அதாவது மேருமலையிலிருந்து பஃறுளி ஆறு வருகிறதென்றும், ஏழேல் நிலமும் ஏழேல் நாடென அழைக்கப்பட்டதென குறிக்கப்பட்டுள்ளது. இதுவரை பிற நாட்டவருடைய பழங்குடியில் கூட குமரி கண்டத்தை பற்றிய சிறு குறிப்பு இருக்கிறது. இன்றைய அறிஞரான கடல் சார் ஆய்வாளர் திரு ஒரிசா பாலு அவர்கள் Kumari kandam குறித்து பதினைந்து ஆண்டுகளாக ஆய்வு மேற்கொண்டார். இந்தியா, மாலத்தீவு, மடகாஸ்கர், மொரிஷியஸ், ரீயூனியன் போன்ற பல நாடுகளில் உள்ள tamilarin Kumari கண்டத்தின் தரவுகளை ஆய்வாளர் ஒரிசா பாலு தலைமையிலான குழு ஆராய்ந்துள்ளனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு இந்துமா கடலில் கடற்தள ஆராய்ச்சியாளர் செய்த ஆராய்ச்சியில் தமிழகத்தின் கன்னியாகுமரிக்கு தெற்கே இரண்டு கண்டங்கள் இருந்திருப்பதை கண்டுபிடித்துள்ளதாக சொல்கிறார்கள். முதலாக கப்பலில் சென்று ஒலி சமிக்ஞை அனுப்பி உளவு செய்ததில் தென்பகுதி கடலடியில் நீண்ட மலைத்தொடர் ஒன்று இருப்பதை கண்டார்கள்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது எழுபது ஆண்டுகளில் தயாரிக்கப்பட்ட இந்து மாக்கடல் கடற்தள வடை வரைபடங்களில் Kumari கண்டத்தின் சொந்த அமைப்பு நிலை காணப்படுகிறது. அரபிக்கடலுக்கு தெற்கில் லட்சத்தீவுகள் நீட்சியில் மாலத்தீவின் வடக்கு பகுதியுடன் பிணைந்து தெற்கில் சாகோஸ் ஆர்கிபிலாகோ வரை சுமார் இரண்டாயிரம் மைல் தூரம் வரை Kumari kandam இருந்திருப்பதாக தெரிகிறது. பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பிருந்த பனியுகத்தின் போது இந்து மா கடலில் கடல் நீர் மட்டம் குன்றி Kumari kandam முழுவதும் புறத்தே தெரியும்படி மேலாக உயர்ந்திருந்தது. அமெரிக்காவை வரலாற்று காலத்திற்கு முன்னே தென்னிந்தியர் கண்டுபிடித்து விட்டனர் என்பது அண்மை காலத்திய ஆராய்ச்சியாளர்கள் கொள்கை. இதை மெய்ப்பிக்க சோவியத் அறிவியல் ஆய்வாளர் யூரி ரிசேதோவ் தான் பல்வேறு மனித இனத்தவருடைய குருதி சோதனையில் இறங்கியதாக குறிப்பிடுகிறார். அதன்படி செவ்விந்தியரும் தென்னிந்தியரும் இருபதாயிரம் ஆண்டுகளுக்கு முன் ஒன்றாக வசித்ததாக நாம் குறிப்பிடுகிறார். அதனால் இரண்டுக்கும் நடுவில் ஒரு kandam இருக்க வேண்டும். தற்போதுள்ள இயற்பியல் பூகோள வரைபடங்களில் பொது ஊழி காலத்திற்கு முன் முப்பதாயிரம் ஆண்டுகள் Kumari kandam இருந்த இடத்தில் பெருமளவு கடலின் ஆழம் இருநூறு அடி வரை இருந்திருக்கிறது. சில இடங்களில் இரண்டாயிரம் அடி வரை இருக்கிறது. இப்பகுதிகளில் தற்போது குறைவான ஆழம் கொண்டுள்ளதால இங்கு Kumari kandam இருந்ததற்கான வாய்ப்பு மேலும் அதிகரிக்கிறது. உலகில் முதல் மனிதன் leamuriya கண்டத்தில் தோன்றினான் என்பதற்கு ஆணித்தரமான ஆதாரங்கள் உள்ளன என ஐகோர்ட் ஓய்வு பெற்ற நீதிபதி ஜோதிமணி பேசினார். உலக மொழிகள் அனைத்திலும் தமிழ் இருக்கிறது. அனைத்து மொழிகளிலும் பல சொற்கள் தமிழில் இருந்து தோன்றியுள்ளன. தமிழை தோற்றுவித்தவர் சிவபெருமான். தமிழ் ஒரு தெய்வ மொழி. உலகத்தில் எந்த பகுதியில் இருந்தாலும் தமிழன் பண்பாடு நிறைந்தவனாக காணப்படுவான். Kumari kandam இன்று இந்திய பெருங்கடலில் ஆழ புதைந்து கிடக்கும் பகுதி. Kumari கண்டத்தின் எஞ்சிய பகுதி பத்து சதவீதம் தான் தமிழ்நாடா இருக்குது. தொண்ணூறு பகுதி கடலுக்குள் அமிழ்ந்து காணப்படுது. கா அப்பாத்துரையார் எழுதிய Kumari kandam Kumari kandam இருந்ததற்கான ஒரு ஆதார நூலாக இருக்கிறது. உலகத்திற்கு பண்பாட்டை கற்றுக் கொடுத்தவன் தமிழன். இலக்கியத்தை வாழ்வியலோடு சேர்த்து தமிழன் பயன்படுத்தினான். அன்று நாகரீகத்தை சொல்லிக் கொடுத்த தமிழன் இன்று வெளிநாட்டு நாகரிகத்தை நோக்கி செல்கிறான். வளர்ச்சியை நோக்கி தமிழன் என்றும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி. சிவாய நம.